ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை. இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது தை மாதத்திற்கான ராசி பலன்கள். முதலில் கிரகங்கள் நிலைகளை பற்றி பார்க்கலாம். தை மாதம் 1ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். மிதுன ராசியிலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சிம்ம ராசியிலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். மகர ராசியிலே சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் 4 கிரகங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கும்ப ராசியிலே சனி பகவானும் ராகு பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாதம் 2 கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. தை மாதம் 15ஆம் தேதி மகர ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற புதன் பகவான் கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் 24ஆம் தேதி மகர ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சுக்கிர பகவான் கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். ராசி கிரகங்களுமில்லை. ராசிநாதன் குரு பகவான் சுக பயணம் செய்து கொண்டிருப்பதால் உங்களுடைய செயல்பாடுகள் வேகம் நிறைந்திருக்கும். எந்த ஒரு செயலையும் வெற்றியோடு செய்து முடிப்பீர்கள். திட்டமிட்ட நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தனங்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி விரயஸ்தானத்திலே ஆட்சி வளத்தோடு பயணம் செய்து கொண்டிருப்பதும் செவ்வாயும் தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே விழுவதாலும் உங்களுடைய கவனம் தேவை. சில நேரங்களில் உங்கள் பேச்சு உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். பணம் பொறுப்பேற்றுக் கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தைரிய வீரியஸ்தானாதிபதி இம்மாதம் 24ஆம் தேதி வரை லாபஸ்தானத்திலும் பிறகு அவஸ்தானத்திலும் பயணம் செய்வதால் பகுதியிலே இளைய சகோதர சகோதரனுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். அவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. ஆனால் 24 பிறகு சகோதரருடன் அனுசரித்து போவதே நல்லது. சகோதரர்கள் ஏற்படும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. ராசிநாதன் குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் ஆதரவு உங்களுக்கு நிறைந்திருக்கும். தாயார் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். ஆசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் உண்டு. சிலர் மாற்றி புதிய வாகனம் வாங்குவீர்கள். செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் விவசாயத்திலே அபரிமிதமான முன்னேற்றம் உண்டு.
பொருளுக்கு கூடுதலான விலை கிடைக்கும். எல்லாம் கால்நடை மூலமாக கூடுதலான வருவாயை காண்பீர்கள். நடத்துபவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலமாகும். கூடுதலான வருவாய் உண்டு. இருந்து வந்த மனக்கசப்புகளெல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படும். எந்தவித கிரகங்களும் இல்லை. தானாதிபதியும் செவ்வாய் பகவான் உச்சபலத்தோடு இருந்து எதிர்பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலரால் நற்பெயரும் புகழும் ஏற்படும். நடத்துவீர்கள் குழந்தைகளுக்கு. அவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையின் மூலமாக கூடுதலான வருவாய் உண்டு. வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறும். அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக நிறைந்திருக்கும். போய் வருவீர்கள். ஆசிகளை சந்திப்பீர்கள். அவருடைய ஆசியும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டு. ஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும் பகவானும் பார்வையிடுவதாலும் அவதிப்படுபவர்களெல்லாம் கடலிலிருந்து வீழ்வதற்கான ஒரு சூழல் உண்டு. ஒரு சிறு தொகையாவது அசலில் வரவைக்க சிலருக்கு வாய்ப்புகள் தேடி வரும். கூடிய சக பணியாளர்களுடன் அனுசரித்து போவது நல்லது. எந்தவித கிரகங்களும் இல்லை. களபதி புதன் பகவான் இம்மாதம் முற்பகுதி அவஸ்தானத்திலும் பிற்பகுதியிலே விரயஸ்தானத்திலும் அவர் பயணம் செய்வதால் கணவன் மனைவி இடையே ஒரு அனுசரித்து போக வேண்டும். இல்லையில் உங்களுக்குள் கருத்து மோதல்கள் ஏற்படும். கூட்டு தொழிலே கூடுதல் கவனம் தேவை. ஆனால் மிக இருக்கும் ஒரு அந்யோன்யமும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான ஒரு சூழலும் இம்மாதிக்கு முன்பே நடைபெறும். வார்த்தைகள் தொடங்கும். எந்தவித கிரகங்களும் இல்லை. அஷ்டமஸ்தானாதிபதி 4ஆம் தேதி வரை லாபஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் தேதிக்கு முன்பாக நேரங்களில் எதிர்பாராத இடங்களிலிருந்து எதிர்பாராத பண வரவுகள் எல்லாம் கிடைக்கும். வராது என்று தீர்மானித்த பணம் உங்க கைக்கு வந்து சேரும். எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதால் தந்தையுடன் போவது நல்லது. இல்லையில் உன் தந்தைக்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவற்றை சாதுரியமாக கையாள்வதே மிகவும் நல்லது. எந்தவித கிரகங்களும் இல்லை. தொழில் ஸ்தானத்தை தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவான் பார்வையிடுவதால் எல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலைகள் கிடைக்கும். ஏற்கனவே அவர்களுக்கு பதவி உயர்வு பாராட்டு கிடைக்கும். அரசியலிலே நல்ல முன்னேற்றம் உயர் பொறுப்புகளும் தேடி வரும். நீங்கள் செய்ய அபரிமிதமான முன்னேற்றம் உண்டு.
பகவான் 4 கிரகங்களும் பயணம் செய்து கொண்டிருப்பதால் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். இரட்டிப்பான வருவாய் உண்டு. பக்க பலமாக இருப்பார்கள். சனி பகவான் ஆட்சி பலத்தோடு பயணம் செய்து கொண்டிருப்பதும் அவருடன் இணைந்து ராகு பகவானும் பயணம் செய்து கொண்டிருப்பதால் செலவுகள் உங்களுக்கு அவ்வப்போது நடைபெறும். செலவு கூடுதல் கவனம் தேவை. வெளிநாடு செல்வ முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பாதங்களிலே சில பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகுவதே மிகவும் சிறப்பு. திருவருளால் அனைத்து செல்வத்தும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் SRAMAN. நன்றி, வணக்கம்.